ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கான செய்யுள் என்னென்னு பார்த்தீங்கன்னா நான்மணிக்கடிகை. என்னோடய சேனலில் வந்து தினமும் ஈவினிங் 5 o'clock வந்து ஓல்டு புக்கிலேருந்து ஒவ்வொரு லெசன் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். வேணுங்கிறவங்க வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் TNPSC படிக்கிறவங்களுக்கு லைன் பை லைன் கொஸ்டின்ஸ் போட்டுட்ருக்கோம். 12th Tamil பார்த்தீங்கன்னா 6 இயல் முடிச்சாச்சு. வேணுங்கிறவங்க வந்து ப்ளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஹிஸ்ட்ரியும் போட்டிருக்கேன், லைன் பை லைன் கொஸ்டின்ஸ். இன்றைக்கான செய்யுள் வந்து பார்த்தல நான்மணிக்கடிகை. மனைக்கு விளக்கம் மடவார், மடவார் தனைக்கு தகைசால் புதல்வர், மனக்கினிய காதல் புதல்வர்க்கு கல்வியே, கல்விக்கும் ஓதின் புகழ்சால் உணர்வு. நான்மணிக்கடிகையோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னா விளம்பி நாகனார். இந்த பாடலுக்கான பொருள் பார்த்தரலாம். குடும்பத்தின் விளக்கு பெண்ணாவாள். அந்த பெண்ணுக்கு விளக்கினை போன்றவர்கள் வந்து பண்பில் சிறந்த பிள்ளைகள். மனதிற்கு இனிய அப்பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது கல்வி. அந்த கல்விக்கு விளக்காக விளங்குவது எதுவென்றால் நல்லெண்ணங்கள். குடும்பத்துக்கு விளக்கு வந்து பெண், அந்த பெண்ணுக்கு விளக்கு வந்து அவர்கள் பெற்ற பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுக்கு விளக்கினை போன்றது வந்து அவர்கள் கற்ற கல்வி. அந்த கல்விக்கு விளக்கை போன்றது வந்து நல்லெண்ணங்கள். சொல்லும் பொருளும் பார்த்தரலாம். மடவார்னா பெண்கள், தகைசால்னா பண்பில் சிறந்த, மனக்கினியனா மனதுக்கு இனிய, காதல் புதல்வர்னா அன்பு மக்கள், ஓதின்னா எதுவென்று சொல்லும் போது, புகழ்சால்னா புகழை தரும், உணர்வுனா நல்லெண்ணம். இதற்கான ஆசிரியர் குறிப்பு பார்க்கலாம். நூல் ஆசிரியரின் பெயர் வந்துட்டு விளம்பி நாகனார். விளம்பி அப்படின்றது வந்துட்டு ஊர் பெயர். நாகனார் என்பது வந்து புலவரின் இயற்பெயர். நூல் குறிப்பு பார்க்கலாம். நான்மணிக்கடிகை வந்து 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று. கடிகை என்றால் அணிகலன் என்பது பொருள். 4 மணிகள் கொண்ட அணிகலன் என்பது இதன் பொருள். நான்மணிக்கடிகைனா 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படின்றது இதற்கான பொருள். ஒவ்வொரு பாட்டுமே வந்து 4 4 அறக்கருத்துக்களை கூறுகிறது. அதனால தான் வந்து 4 மணிகள் கொண்ட அணிகலன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கீழே இருக்கிற கோடிட்டிடம் பார்த்துடலாம். நான்மணிக்கடிகை டேஸ் நூல்களுள் ஒன்றுனா 18 கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்று. நான்மணிக்கடிகை நூலின் ஆசிரியர். ஆன்சர் விளம்பி நாகனார். மனைக்கு விளக்கம் டேஸ் மடவார் அல்லது பெண்கள். அன்புமிக்க புதல்வருக்கு விளக்கு டேஸ் கல்வி. அடுத்தது கீழே பார்க்கலாம். உரிய விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கடிகை என்பதன் பொருள் அணிகலன். கடிகை அப்படின்னா அணிகலன். விளம்பி என்பது டேஸ் பெயர். விளம்பி என்பது வந்து ஊர் பெயர். இன்னைக்கான லெசன் வந்து பார்த்தாச்சு. நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.